அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம். நம்முடைய மிதுன ராசிக்கார நேர்களுக்காக பிரத்யேகமாக தயார் செய்யப்பட்ட இந்த தொகுப்பிற்குள்ளே நான் முழுமையாக போறதுக்கு முன்னாடி அந்த முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் இனிமேல் உங்களுக்கு நடக்கப் போகுதுங்க. பொதுவாவே நம்ம மிதுன ராசிக்காரங்க ரொம்ப தைரியமானவங்க. எந்த காலத்திலேயும் எந்த சூழலிலேயும் உண்மைக்கு புறம்பா ஒரு காரியத்தை இவங்க செய்யவே மாட்டாங்க. குறி தப்பாத அம்ப போல ஒரு குறிக்கோள வச்சுக்கிட்டு அதுல இருந்து சற்றும் விலகாம வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க நீங்க. உங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநலம் எல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. தாய் போலல ஒரு அன்பான உள்ளம் கொண்டவங்க நீங்க. சொந்த வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுகள் வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனைனா கூட பதறிப்போய் ஓடிப்போய் உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? எங்கம்மா நீங்க வேற எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்விய கேக்குறீங்களே, நாங்க படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்திதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற வார்த்தைக்கு துளி கூட இடமில்லையே அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. ஆனா மிதுன ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே மாறப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்கமா மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்கள உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனிமே உங்கள தேடி வரப்போறாங்க. கல்யாணமாகாதவங்களுக்கு இருந்த திருமண தடைகள் நீங்கி உங்களுக்கேத்த சரியான வாழ்க்கை துணையோட திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமா இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்துக்கள் தானாவே உங்க கைக்கு வந்து சேரும் பாருங்க. ஜோதிட சாஸ்திரத்துல மூணாவதா அமைஞ்சிருக்கிற ராசிதான் நம்ம மிதுன ராசி. இதோட அதிபதி புதன் பகவான். மிதுன ராசியில என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மிருகசீரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை முழுமையாக, அப்புறம் புனர்பூசம் ஒன்று, இரண்டு, மூன்றாம் பாதங்கள். இவங்க எல்லாரும் தான் நம்ம மிதுன ராசிக்காரங்க. புதன் பகவான் இந்த ராசிய ஆட்சி செய்யறாரு. உங்களுக்கு நட்பு ராசிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, அப்புறம் துலாம். வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உங்க தைரியத்தை மட்டும் நீங்க விடவே மாட்டீங்க. விடாமுயற்சி தான் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. மத்தவங்க எல்லாம் இது நடக்காது, இதை செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட ரொம்ப அழகா பிளான் பண்ணி அதுல வெற்றி கொடியை நாட்டுறவங்க தான் நம்ம மிதுன ராசிக்காரங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பீங்க. மீன் போன்ற அழகான கண்களை கொண்டவங்க நீங்க. உங்களுக்கு சோம்பேறித்தனம்னா என்னன்னே தெரியாதுங்க. சரி, இன்னைக்கு இந்த வீடியோல எத பத்தி விரிவா பார்க்க போறோம்னா, இராயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இராயிரத்தி முப்பது வரையிலான அந்த ஐந்து வருஷ காலகட்டத்துல கிரகங்களோட நிலை எப்படி இருக்க போகுது, மனரீதியான சவால்களை நீங்க எப்படி சந்திக்க போறீங்க, முடிவெடுக்கிறதுல வரக்கூடிய குழப்பங்கள் என்னென்ன, உங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கப் போகுது, இதையெல்லாம் தான் தெளிவா பார்க்க போறோம். ஜோதிடத்துல குரு பகவானோட பங்கு ரொம்ப முக்கியம். அவர் உங்கள இருள்ல இருந்து வெளிச்சத்துக்கு கூட்டிட்டு போற ஒரு பெரிய சக்தி. சனி பகவான் கர்மாவா செயல்படுறாரு. நீங்க நேர்மையா உழைச்சா சனி பகவான் உங்களுக்கு பெரிய நற்பெயரை தருவாரு. ராகு பகவான் ஒரு அசாதாரணமான சக்திங்க. அவர் ரொம்ப அறிவு சார்ந்தவர். இராயிரத்து இருபத்தைந்து ஓட கடைசியிலையும் இராயிரத்து இருபத்தி ஆறு ஓட தொடக்கத்திலையும் குரு பகவான் உங்க லக்னத்திலேயே அமர்றதுனால நீங்க ஒரு விஐபி விருந்தினரை போல மதிக்கப்படுவீங்க. குரு அஞ்சாம் வீட்ட பாக்கறதுனால மாணவர்களுக்கு இது ஒரு பொற்காலமா அமையப்போகுது. ஏழாம் வீட்ட பாக்கறதுனால மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள திருமண யோகம் கைகூடி வரும். ஒன்பதாம் வீட்ட குரு பாக்கறதுனால உங்களுக்கு ஆன்மீகத்துல ஈடுபாடு ரொம்பவே அதிகமாகும். சனி பகவான் பத்தாம் வீட்ல இருக்கறதுனால வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் வேலை பளு அதிகமா இருக்கலாம். மே மற்றும் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி உங்க தனஸ்தானத்துல உச்சம் பெறப் போறாரு. இது உங்கள ஒரு பெரிய செல்வந்தரா மாத்தும் பாருங்க. இராயிரத்தி இருபத்தி ஆறு பாதியிலிருந்து இராயிரத்தி இருபத்தி ஏழு பாதியுள்ள உங்க பேங்க் பேலன்ஸ் கிடுகிடுன்னு உயரும். ஆனா டிசம்பர் ஆறாம் தேதி இராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அன்னைக்கு ராகு எட்டாம் வீட்டுக்கு வர்றதுனால புகுந்த வீட்டார்கிட்ட சண்டை போடாம கொஞ்சம் அமைதியா இருந்துக்கோங்க.
வண்டி வாகனங்கள் ஓட்டும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். மிதுன ராசி இல்லத்தரசிகளுக்கு இந்த ஐந்து வருஷம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. குறிப்பா இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு மரியாதைக்குரிய ஆண்டா அமையும். மே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரைக்கும் குரு உங்க லக்னத்துல இருக்கறதால தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் குரு இரண்டாம் வீட்டுல உச்சம் பெறும்போது தங்கம் வாங்குற யோகம் உண்டாகும். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறிலிருந்து ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு வரை ராகு எட்டாம் வீட்ல இருக்கறதால மாமியார் மருமகள் உறவுல சின்ன சின்ன கசப்புகள் வரலாம். முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. இரண்டாயிரத்து இருபத்தி எட்டுல சனி பகவான் பதினொன்றாம் வீட்டுக்கு வரும்போது நீங்களே ஒரு சொந்த தொழில் தொடங்கலாம். உதாரணத்துக்கு டியூஷன் சென்டர் அல்லது ஆன்லைன் கன்சல்டிங் மாதிரி விஷயங்களை செய்யலாம். இராயிரத்து இருபத்தி எட்டிலிருந்து இராயிரத்து இருபத்தி ஒன்பது வரை குரு உங்க நாலாம் வீட்ல இருக்கறதுனால வீட்டை புதுப்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா செய்யலாம். ஜூன் மூன்று இராயிரத்து இருபத்தி ஏழு அன்னைக்கு சனி பகவான் மேஷ ராசிக்குள்ள நுழையறாரு. இது உங்க பதினோராம் வீடு. அதனால மிதுன ராசிக்கு ராஜயோக பலன்கள் கிடைக்கப் போகுது. அக்டோபர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தி ஏழுல சனி பகவான் வக்ரமடைந்து மறுபடியும் மீனராசிக்கு போவாரு. அப்புறம் பிப்ரவரி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல திரும்பவும் மேஷத்துக்கு வரும்போது உங்களுக்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும். ஆகஸ்ட் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது அன்னைக்கு சனி பகவான் ரிஷபத்துக்கு போறதுனால உங்களுக்கு வெளிநாடு போற வாய்ப்பு தேடி வரும். ஒரு முக்கியமான விஷயம், சோம்பேறித்தனத்தை மட்டும் விட்டுடுங்க. வேலையில ஏமாத்த நினைச்சா சனி பகவான் விடமாட்டாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல அரசியல் விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. ஆஞ்சநேய பெருமான மனதார வழிபாடு செய்யுங்க. அது உங்க வாழ்க்கைக்கு பெரிய துணையா இருக்கும். தினமும் நூற்று எட்டு முறை ஸ்ரீ ராம ஜெயம் எழுதுங்க. ஹனுமனுடைய மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. அப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கே இடனும் இல்ல. இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்சவங்க கிட்ட பேசுறவங்களா? இவங்க யாருமே நிஜமான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தர் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட ஒரு ராஜயோகம்தான் உங்களுக்கு இந்த மாசம் அமைஞ்சிருக்கு. உங்க வாழ்க்கையில இனி கவலை, கண்ணீர் இதுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. இதுநாள் வரை உங்க மனச உறுத்திக்கிட்டு இருந்த கவலைகள் எல்லாம் இனி காணாம போக போகுது. நீங்க ரொம்ப சந்தோஷமா ஆரோக்கியமா வாழப் போறீங்க.
மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு நினைவுத்திறன் ரொம்ப அதிகம். எதையும் கத்துக்கணுங்கிற ஆர்வம் உங்ககிட்ட நிறைய இருக்கு. இந்த மாசம் நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றியை தரும். ஆனா எதையும் தீர ஆராய்ஞ்சு முடிவெடுங்க. வேகத்தை விட விவேகம்தான் உங்களுக்கு இப்போ முக்கியம். ஒவ்வொரு அடியையும் பார்த்து கவனமா எடுத்து வைங்க. பணவரத்து ரொம்ப நல்லா இருக்க போகுது. பெரியவங்க கிட்ட தேவையில்லாத பகைய வச்சுக்காதீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் கண்டிப்பா கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல கொஞ்சம் லேட் ஆனாலும் கண்டிப்பா உங்க கைக்கு வந்துரும். எந்த வேலையையும் கொஞ்சம் அதிக முயற்சி செஞ்சு முடிக்க வேண்டியிருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கவனமா வேலை செய்யுங்க. புது வேலை தேடுறவங்களுக்கு இது சரியான நேரம். முயற்சி செஞ்சா நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்துல ஒரு சுமூகமான சூழல் நிலவப் போகுது. பிரச்சனைகள் குறையும். குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக அதிக அக்கறை காட்டுவீங்க. வீட்டுக்கு விருந்தினர்கள் வரலாம். பெண்கள் எந்த முடிவெடுக்கும் முன்னாடியும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிங்க. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் கூடும். உற்சாகமா செயல்படுவீங்க. கடன் பிரச்சனைகள் படிப்படியா குறையப் போகுது. வீண் அலைச்சல், தேவையில்லாத பயமெல்லாம் இனி இருக்காது. மத்தவங்க கொடுக்கற தொந்தரவ கூட உங்களுக்கு சாதகமா மாத்திக்கிற திறமை இப்போ உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையினருக்கு பணவரவு சிறப்பா இருக்கும். வண்டி வாகன யோகம் உண்டாகும். ஆன்மீக பயணம் போறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்கள் மட்டும் கல்வியில முடிவெடுக்கும்போது ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செயல்படுங்க. புதிய முயற்சிகள்ல சின்ன தயக்கம் இருக்கலாம். ஆனா பயப்பட தேவையில்ல. முக்கியமா மிதுன ராசி ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, எனக்கு முப்பது வயசுக்கு மேல ஆயிடுச்சு, தலைமுடி கூட நரைக்க தொடங்கிடுச்சு, எனக்கு இனிமே கல்லியுமே கல்யாணம் நடக்குமா அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு ஏக்கத்தோட இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் ஒரு விடியலா அமையப்போகுது. உங்களுக்கேத்த ஒரு நல்ல வாழ்க்கை துணை இப்போ அமையப்போகுது. திருமண தடைகளெல்லாம் பனி போல விலகப் போகுதுங்க. மனசுல தைரியத்தை மட்டும் கைவிடாதீங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கன்றி, வணக்கம்.